அன்பான வாடிக்கையாளர்களே, திருவிகா நகர் பஸ் ஸ்டாண்ட் மிக அருகில் இந்த super apartment for sales 1200 square feet இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் CAR PARKING, LIFT உள்ளது, வாட்ச்மேன் ரூம் உள்ளது மற்றும் first floor, second floor, third floor மொத்தம் 3 ஃப்ளோர்கள், மொத்தம் 3 அப்பார்ட்மெண்ட் மட்டுமே உள்ளது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 1150 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் 3 bedroom, hall, kitchen, north facing அனைத்து வீடுகளுமே லிஃப்ட்டு, CAR PARKING வசதி உள்ளது. விலை பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 7000 ரூபாய். சதுரடி விலை 7000 ரூபாய். Other charges extra. Ready to occupy. வாடிக்கையாளர்களே, உடனடியாக பணம் கட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினால் உடனடியாக குடி வரலாம். அந்த அளவுக்கு எல்லா வேலையிலும் முடிந்து விட்டது. வாங்க, பார்க்கிங் மற்றும் நமது மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, திருவிகா நகர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள் மற்றும் பங்களா வீடுகள், ரோடு மிகப்பெரிய ரோடு, மெட்ரோ வாட்டர், மழைநீர் வடிகால், ட்ரைனேஜ் அனைத்து வசதியிலும் கொண்டது. சூப்பராக இருக்கின்ற ஏரியா மிக நன்றாக இருக்கின்றது. அதில் நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட். மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் மொத்தம் 3 வீடுகள் மட்டுமே. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, EB 3 phase EB மற்றும் ஒரு 3 பேஸ் EB 3 மற்றும் காமன் ஏரியாவுக்கு மொத்தம் 4 யூனிட், 4 EB connection வாங்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் மொத்தம் மூன்றே மூன்று வீடுகள், 3 CAR PARKING மற்றும் 2 வீலர் பார்க்கிங்.
லிஃப்ட்டு வாடிக்கையாளர் லிஃப்ட் எல்லாம் ஒர்க்கிங்கில் உள்ளது. ஸ்டெப்ஸ் மற்றும் இங்கு ஒரு வாட்ச்மேனுக்காக ரெஸ்ட் ரூம் மற்றும் காமன் ரெஸ்ட் ரூம் இங்கு உள்ளது. மற்றும் இங்கு ஒரு வாட்ச்மேன் ரூம் உள்ளது. வாடிக்கையாளர் நல்ல ஹைட்டாகவும் நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். காலமெல்லாம் பாருங்கள், வெளியே தெரிகின்ற அனைத்து காலங்களுமே மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட்டு எதிரில் இந்த அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர் ஃபுல் டீக் வுட் டோர். வாடிக்கையாளர்களே, ஹால். நல்ல அருமையான சைஸ் ஹால். மற்றும் செப்பரேட்டாக டைனிங் ஹால், செப்பரேட்டாக டைனிங் ஹால். ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு உள்ள இடம். இங்கு காமன் ரெஸ்ட் ரூம், சூப்பரான டோர்.
இங்கு ஒரு வாஷிங் மிஷின் வைக்கின்ற சர்வீஸ் ஏரியா, செப்பரேட்டாக service area. Kitchen, balcony. வாடிக்கையாளர்கள் ஏரியாவை பாருங்கள், மிக சூப்பராக இருக்கின்றது. நல்ல காத்தோட்டம், தென்னை மரங்கள், மிக அருமையான லொகேஷன். ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கிரனைட்டில் கடப்பாக்கல்லுக்கு பதிலாக கிரனைட் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல திக்னஸாக, நல்ல பெரிதாகவும் திக்னஸாகவும் கல் கொடுக்கப்பட்டுள்ளது. With attach bathroom. வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தோம். அடுத்தது இரண்டாவது பெட்ரூம்.
இதுவும் செல்ஃப் கடப்பாக்கல்லுக்கு பதிலாக கிரனைட் நல்ல திக்னஸாக கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல அகல நீளமாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் வெளிச்சத்திற்கு நல்ல காற்றோட்டம் மற்றும் வெளிச்சம். இரண்டாவது பெட்ரூம். மற்றும் மூன்றாவது ரூம். இது ஸ்டடி ரூம் அண்ட் கிட்ஸ் ரூமாக பயன்படுத்தலாம். 1150 ஸ்கொயர் ஃபீட் இந்த flat, north facing, lift, car parking வசதி உள்ளது. திருவிகா நகர் பஸ் ஸ்டாண்ட் மிக மிக அருகில். மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லு. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.